இன்றைய தினம் மதுரையில இந்த பகுதியில காய்கறி மார்க்கெட் பழ மார்க்கெட்டை நேரில் வந்து இந்த வியாபாரிகளையும் பொதுமக்களையும் சந்தித்து நிலைமை அறிவிக்க வந்தேன் இப்போ ரெண்டு பகுதியிலையும் காய்கறி மார்க்கெட்டையும் பார்த்தாச்சு பழ மார்க்கெட்டையும் பற்றியாச்சு இன்றைக்கு எப்படி விளைச்சல் இருக்குது என்ன விலை இருக்கு என்பதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் இன்றைக்கு வறட்சியா இருக்கிற காரணத்தினால விளைச்சல் சில இடத்துல குறைவா இருக்குது

இன்றைக்கி நாங்கள் பத்தாண்டு அன்ன அண்ணா தீபுக்கு அரசு ஊழிலுக்கு ஏராளமான திட்டங்களை கொடுத்துருக்கோம் அவ்வப்போது மத்திய அரசு அகவலைப்படியை உயர்த்துறாங்க அந்த காலகட்டத்தில் இல்லாம அரசு ஊழிலுக்கு அகவலைப்படி கொடுத்தோம் ஆனா இந்த திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சிக்கு இந்த மூன்று ஆண்டுகளில் இரண்டு முறை ஆறு மாதம் ஆறு மாதம் அந்த அகவலைப்படியை வந்து பிடித்து செஞ்சு தான் அரசு ஊழி கொடுத்துடுறாங்க ஆகவே இன்றைக்கி அரசு ஊழியிலுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைவேற்றப்படவில்லை தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் கொடுக்கப்படும் என்று அந்த தேர்தல் அறிவிப்பில் கொடுத்தாங்க தேர்தல் பரப்புரையில் வெளியிட்டாங்க ஆனால் இதுவரைக்கும் பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று திமுக அரசு அறிவிக்கவில்லை திரு ஸ்டாலின் அறிவிக்கவில்லை அதற்காக அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற அதை குறித்து தான் நான் நேற்றைய தினம் அறிக்கை விட்டேன் அதற்கு தான் இந்த பதில் இருக்கி விட்டுருக்கேன் அரசு சர்க்கரைனா சொன்னா இணைக்காது வாயிலு போட்டா தான் இணைக்க மூணு வருஷமும் ஏன் நடைமுறைப்படுத்தல ஆக தேர்தல் வரும்போது ஆசை வார்த்தை சொல்லுவாங்க வாக்களை பெற்றுவாங்க தேர்தல் முடிஞ்ச பிறகு விட்டுருவாங்க

நல்ல பண்புள்ளவர்கள் பாராட்டுவாங்க அந்த நிலையில் அவர் கேர் பாருங்கள் நல்லா இருந்தால் அவங்களால சார் பாராட்டுவாங்க தலைவர்களை பாராட்டுறாங்க ஆமாங்க மருந்து தலைவர் தான் பாராட்டுவது மரபு மருந்து தலைவர் தான் பாராட்டணும் இன்றைக்கி அவர்களை நாங்க இருக்கிறோம் எங்களை அவர்கள் இருக்கிறாங்க எப்படி எங்களை பாராட்டுவாங்க சார் முதல்ல ஒரு பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது எடப்பாடி பழனிசாமி அவங்க அதிமுக புத்தகைக்கு எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு அப்புறம் அவருடைய கட்சி குத்தகை தான் இன்னைக்கு போயிடும் திமுக வந்து அது ஒரு கார்ப்பரட் கம்பெனி அவர்களுக்கு பழக்கம் வராது தோஷம் விடாது நாங்கள் அப்படி இல்லை நான் ஏற்கனவே எல்லா பொதுக்கூட்டத்தையும் சொல்லிட்டேன் நான் ஒரு தொண்டை தலைவர் கிடையாது அவர்கள் போல குடும்ப வாரிசு அரசியல் அதிமுக இல்லை நூறு சதவீதம் பாருங்க இந்த வரலாறு பாருங்க தலைவர் எம்ஜிஆர் அதுக்கு பிறகு அம்மா அதுக்கு பிறகு என்னுடைய கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் தலைமைகளில் என்னை ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க எனக்கு பின்னால் ஏதோ ஒரு தொண்டை இந்த கட்சிக்கு பொதுச்செயலாக வருவார் ஆனால் திமுக அப்படி விட்ட நிலைமை இருக்குமா கிடையாது அவர்கள் குத்தைக்கு எடுத்து நடத்துகின்ற கட்சி திமுக கட்சி அந்த பழக்க தோசை அவர் சொல்றாரு இங்கேயும் நிறைய வாரிசுகளுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகிற சார் இப்போ அதாவது ரெண்டு புரிஞ்சுக்கணும் வாரிசுங்கிறது கட்சியில தொடர்ந்து அந்த கட்சியில தலைமையேற்பு தான் வாரிசு சட்டமன்ற உறுப்பு நாடு உறுப்பெல்லாம் மாறி மாறி வரும் இன்னைக்கு இவர் இருக்காரு நாளைக்கு இன்னொருத்தர் போடுவாங்க அது வாரிசு கிடையாது அது எப்படி வாரிசுன்னு சொல்ல முடியும் என்னைக்கு ஒரு தொகுதியில் போட்டேன் மதுரை கிழக்கத்தில் ஒருத்தர் போட்டிடுறாங்கன்னா அடுத்தது வேற இடத்துக்கு போட்டிடுறாங்க அது வாரிசு கிடையாது ஆனால் ஒரு கட்சிக்கும் போது அந்த கட்சியை சேர்ந்த தலைவராக இருக்கும்போது அவர் குடும்பத்தை சேர்ந்த உறுப்பினர் அதற்கு தலைவராகின்றபோது அது வாரிசு அது அப்படிப்பட்ட கட்சி திமுக கட்சி சார் ஒரு மனுஷன் போய் பேசலாம் எக்கடல பேசக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டாலின் உங்களை தொடர்ந்து விமர்சனம் பண்ணுறாரு நான் என்ன கடையில் போய் பேசுறீங்க நான் தெளிவாக எல்லா பொதுக்கூட்டத்தில் சொல்லிட்டேன் நான் என்ன போய் பேசுறேன்னு அவர் விளக்கவே ஆனால் அவர் தொடர்ந்து போய் பேசிட்டு இருக்காரு என்னெல்லாம் பேசிட்டு இருக்காரு நான் எல்இடியை போட்டு காட்டல இன்றைக்கி சென்னையில் மிக்சாம் புயல் வந்தது எப்படிலாம் போய் பேசுனாங்க உங்கள் ஊடகத்தில் இருக்கிறதா செய்தி தான் வெளியிடலை நான் ஒன்றும் தனியா வெளியிடல உங்கள் ஊடகத்தில் படம் பிடிக்கப்பட்டு தொலைக்காட்சியின் வாயிலாக வெளியிடப்பட்ட செய்தியே எல்இடி வைத்துருந்துச்சேன் ஒவ்வொரு அமைச்சரும் ஒன்று சொல்கிறாங்க அதில் முதலமைச்சர் சொல்கிறாரு அந்த மழை நீர் வடிகால் வசதி தொண்ணூற்றம்பது சதவீதம் முடிஞ்சு போச்சுங்கிறார் எல்லாம் மழை பேய்ஞ்சு மக்கள்லாம் பாய்ச்சி பிறகு அதே துறையைச் சேர்ந்த அமைச்சர் முப்பத்தெட்டு சதவீதம் முடிஞ்சிருக்கார் இதுதான் பச்சை பொய் அதிமுக பொறுத்த வரைக்கும் நான் மேடை ஏறி பேசுனதில்லை இது வரைக்கும் எந்த பொயின்னு சொல்லுங்க அதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன் அது தெளிவாக சொல்லிட்டு மேடையிலே ஆனால் அவர் என்ன தேர்தல் நேரத்தில் ரெண்டு சட்டமன்ற தேர்தல் போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற பொது தேர்தல் போது ஐநூற்றி இருபது அறிப்புகள் வைத்தார் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் அது பொய் தானே பேச மாட்டேங்கிறீங்களா ஊடக நிர்வாக பத்திரிகை மூலம் நீங்க வெளியிட்டீங்க ஊடகத்தின் எழுச்சி இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிகள் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெறும் பாண்டிச்சேரிலும் வெற்றி பெறும் இடைத்தேர்தலில் விலங்கு ஓட்டிலும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரும் வெற்றி பெறுவார்கள் மக்களை எழுச்சி பார்க்கிறோம் நான் தேர்தல் பிரச்சார கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது ஆரவாரங்கள் அவருடைய முகத்தில் பார்க்கிற பிரகாசம் இதையெல்லாம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இடங்களில் வெற்றி பெற்று மிகப்பெரிய வரலாற்று படைக்கப்பட்டது